அனைவருக்கும் வணக்கம். என் பேர் இளங்கோவன், Siddha மருத்துவ ஆராய்ச்சியாளர், புதுக்கோட்டை மாவட்டம், இலுப்பூர் தாலுகா, பரம்பூர். இப்போ வந்து நம்ம Nokku வர்மத்தை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னால் VASI YouTube channel அனைவரும் பாருங்கள். whatsapp Group இதில் உறுப்பினராகி நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். இப்போ வந்து ஹிப்னாடிசம், Nokku Varmam, Mesmerisim அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். வந்து ஹிப்னாடிசம் மெஸ்மரிசம்னா என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு Siddha பாடியிருக்காரு. மனசு வந்து உள்மனம், வெளிமனம், ஆழ்மனம், நடுமனம், மனசு வந்து 4 வகையாக பிரிக்கலாம். வெளி மனசை தூங்க வச்சு நம்ம வந்து இயல்பாக வந்து சில விஷயங்கள் வந்து இது பண்ணும்போது நம்ம பதிவுகள் சின்ன பிள்ளையிலேருந்தே பதிவுகள் உருவாக்கியிருக்கோம். அந்த பதிவுகளை வந்து நம்மளை அறியாமலே உள்ளே வந்து அப்படியே அடங்கி போயிருக்கும். அது சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டு வெளியாக தயார்மாக இருக்கும். கோபம், மாயை, பேராசை இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பதிவுகள் இருக்கும். இதை வந்து நம்ம சந்தர்ப்பம் வரும்போது வெளியே வர காத்து இருக்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து ஹிப்னாடிசம் முறையில் வெளி மனசை தூங்க வச்சு ஆள் மனசில் வந்து சில கட்டளையை பிறப்பித்து நம்ம வந்து ஆக்கப்பூர்வமான பாசிட்டிவ் மைண்டை அதை நம்ம கொண்டு வரலாம். அதே மாதிரி Nokku Varmam. நோக்கு வர்மம்ங்கிறது என்னென்னா, உங்களில் வந்து எங்கெங்கே இப்போ வந்து ஒவ்வொருத்தர் வலி வேதனையில் ரொம்ப துன்பப்படுறாங்க. இந்த வலி வர்றதுக்கு மூல காரணம் என்ன? இந்த மாதிரி பதிவுகள், கெட்ட பதிவுகள், தீய பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்கள்னால இருக்க அதை நோக்கு வர்மத்தின் மூலமாக அதை வந்து பார்த்து அதுக்கு வந்து நம்ம வந்து நாங்கள் வந்து நம்ம Nokku Varmam பண்ணவங்க தியானத்தின் மூலமாக, தவத்தின் மூலமாக அதை வந்து தயார் செய்து சக்கரங்களை ஆக்டிவேஷன் பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது Nokku Varmam சக்ஸஸ் ஆகிடுது. ஹிப்னாடிசத்து முறையில் வந்து ஒருத்தர் வெளி மனசை தூங்க வச்சு ஆள் மனத்தில் உள்ள உள்ள பதிவுகளை வெளியே கொண்டு வந்து கோபம், பேராசை, மாயை, அந்த மாதிரி ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் வந்து வெளியாக்கி நாங்கள் அதை வந்து சரி பண்ணி விடுவோம். இதுக்கு வந்து நோயாளியும் ஒத்துழைச்சா கூடிய விரைவில் இதுவாகுது. வர்ம சிகிச்சை, அந்த வர்ம சிகிச்சை இப்பொழுது நல்லா முன்னேற்றம் நல்லா இருக்குது. நிறைய இடத்துல வர்ம சிகிச்சை நல்ல ரிசல்ட் கிடைக்குது. எல்லாருமே மக்கள் எல்லாம் இப்போ வந்து வலி வேதனையெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. மாத்திரை வலி மாத்திரை போடும்போது உங்களுக்கு அப்போதைக்கு ரிலீஃப் இருக்குது. அந்த மாத்திரை சைடு எஃபெக்ட்னால நிறைய பாதிப்புகள் இருக்குது. அந்த பாதிப்புகள் வந்து விடுபடணும்னா Nokku Varmam, வர்ம சிகிச்சை, ஹிப்னாடிசம், Mesmerisim அனைவரும் அதில் வந்து தொடர்ச்சியாக சிகிச்சை எடுத்துக்கிட்டால் விரைவில் குணமாகலாம். இதை பற்றி இன்னும் விளக்க வேணும், சப்போஸ் உங்களை பற்றி எதுவும் அந்த மாதிரி இது வேணும்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கும்போது பேசலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். எக்ஸசைஸ், சில வர்ம சிகிச்சைகள், நம்ம சக்கரங்களை தூண்டி விடுறது, அதை வந்து டெக்னிக்கலை வந்து ஒவ்வொருவருக்கும் அந்த தேவையான அளவு சொல்லி தருவோம். ஓகே, வணக்கம். வாழ்க வளமுடன்.